திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருப்பூவல்லி. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எம் தாய் சுற்றமற்றம் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் அந்த இடை மருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ. நாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயின் பெரிதும் தயாவுடைய தம் பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டானின் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்டதில்லை பதிக்கரசை பரவாதே என் பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்த அனல் விண்பட்ட பூத படைவீர பத்திரரால் புண்பட்ட வா பாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உன்னாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே. நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம் பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அறத்தன் திருப்புருவம் நெறி தருளி ஒரு மூன்று ஆகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம் பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டென்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுழற்றும் பழவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பண்ணால்
பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய் கல்நாரூரி தென்னை ஆண்டு கொண்டான் கழலினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரார் திருவடியன் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்துள்ளம் கொண்ட பிரான் குறை கழல்கள் ஞாலம் பரவுவார் நல்நெறியாமன் நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. வானவன் மாலையன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணங்குரியோன் ஆன நெடும் கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் மானவா பூவல்லி கொய்யாமோ. அன்றால் நிழல் கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகழலோன் புனை கொன்றை பொன்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
படமாக
என்னுள்ளே தன்னினை போதவை அளித்திங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேய பிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ. அங்கியரு கண் ராவணன் நந்தகன் கூற்றன் செங்கன் அரியன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம்பரிசழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தின்போர் வீடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புன்பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமரியார் போற்றுவதே என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பல்நாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. சீரா திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியே நாகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அத்தி உரித்தது போத்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம் முத்தி முழு முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மாற ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேயார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோஆகி வந்தெம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவாகழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு ஆனந்தமா நடராஜ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.